போன ஒரு வீடியோவில் சின்ன மிஷினுக்கு RUFFLERATTACHMENT செட் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் நான் பவர் மிஷினுக்கு RUFFLERATTACHMENT செட் பண்ணி துணியில் மடிப்பு மடி தையல் விழுகிறத காமிக்க போகிறேன். இந்த பவர் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற ரஃப்லர் அட்டாச்மெண்ட்டில் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இருக்குது, இதை எப்படி ஒரு முறையாக பவர் மிஷினை செட் பண்ணலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி நீடில வெளியில் எடுத்துக்கிட்டு ஸ்க்ரூவை முழுவதுமாக கழட்டிக்கிடுவோம். அடுத்தபடியாக நீடில் பாரில் இருக்கிற இந்த கேப்பை தட்டி வெளியில் எடுத்துக்கிடுவோம். இப்போ ப்ரெஷர் ஃபுட்டை முழுவதுமாக வெளியில் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்க்ரூவை கழட்டிக்கிடுவோம். அடுத்தபடியாக அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துருக்கிற நீடில் கிளாம்பை நீடில் பாரில் சொருகிக்கிட்டு நீடிலை ஃபிட் பண்ணிக்கிடுவோம். பிறகு நம்ம எடுத்துக்கிட்ட ரஃப்லர் அட்டாச்மெண்ட்டை ப்ரெஷர் பாரில் மாட்டிக்கிடுவோம். கவனமாக பாருங்கள், இந்த அட்டாச்மெண்ட்டை மிஷினில் செட் பண்ணும்போது இந்த லிவர் நீடில் கிளாம்பில் சொருகி இருக்கணும். அப்போத்தான் நமக்கு இந்த அட்டாச்மெண்ட் வேலை செய்யும். அடுத்தபடியாக நீடில் கிளாம்ப் ஃப்ரண்ட் சைடு ஒரு ஆலன் ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை 2.5 mm அளவுள்ள ஆலன் கீ வச்சு டைட் வச்சுக்கிடுவோம். இப்போ நான் இந்த ரஃப்லர் அட்டாச்மெண்ட்டை மிஷினில் செட் பண்ணியாச்சு. எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம எடுத்துக்கிட்ட துணியை அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற இந்த வளைவான கம்பிக்கு வழியாக உள்ளே கொடுத்து வெளியில் கொண்டு வந்துக்கிடுவோம். இப்போ நான் தச்சு காமிக்கிறேன். துணியில் மடிப்பு மடிப்பு தையலை நீங்கள் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இந்த அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி துணியில் ஒரே ஈவனாக எப்படி மடிப்பு மடிப்பு தையல் விழுந்திருக்குன்னு பார்க்குறீங்க. இந்த அட்டாச்மெண்ட் பேக் சைடு இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி கீழே கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு துணியில் சின்ன சின்ன மடிப்பு மடிப்பு தையல் விழுகும். அதே ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி மேலே கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு துணியில் பெரிய பெரிய மடிப்பு தையல் தைச்சு கொடுக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான அட்டாச்மெண்ட்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.